ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக இந்திய அணியில் விளையாடாமல் இருந்த நட்சத்திர வீரர் பார்த்தீங்கன்னா இப்போது மீதி இருக்கிற ஆஸ்திரேலியா 4-5 டெஸ்ட் போட்டிக்கு விளையாட போகிறதா அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. அவர் கிட்டத்தட்ட கிளம்பிட்டார். ஆஸ்திரேலியாவில் வந்து கூடி சீக்கிரம் இணைஞ்சிருவார். அது மட்டும் இல்லாமல் அவரே அது குறித்து பேசியிருக்காரு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அது வேறு யாரும் இல்லை, நம்ம முகமது ஷமி தான். முகமது ஷமி பார்த்தீங்கன்னா இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு கிட்டத்தட்ட வர கிளம்பி போகிறாரு சொல்லிட்டாங்க. ஏன்னா டொமஸ்டிக் நடந்த T20 மேட்ச்சில் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அதனால் இன்ஜுரியிலேருந்து அவர் நல்லா ரெக்கவர் ஆகிட்டார். இப்போ அடுத்த வர 4ஆ டெஸ்ட் 5ஆ டெஸ்ட்டெல்லாம் முகமது ஷமி இணைய போகிறாரு. அது குறித்து ஷமி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நான் விளையாட போகிறேன், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழிச்சு நான் இன்டர்நேஷ்னல் விளையாட நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் என்னோடய ஃபிட்னஸ் நான் T20 matches இந்த லோக்கல் மேட்ச்சில் என்னோடய ஃபிட்னஸ் நான் நிரூபிச்சிட்டேன். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா சீரீஸ் எனக்கு விளையாடணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. அதே போல் ICC test championship ஃபைனலுக்கு நாங்கள் போயிட்டு கோப்பையை வெல்லணும், அந்த தொடரில் விளையாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வர போட்டி 4-5 இந்தியா கோசம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கிறதுக்கு என்னால் உதவி நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசியிருக்காரு முகமது ஷமி. எஸ், முகமது ஷமி கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவுக்கு வரப்போகிறதா அதிகாரப்பூர்வமாக பிசிசிஐ வெளிவிட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முகமது ஷமி வந்தானா இன்னும் கூடுதல் பலங்க இந்தியா பந்து வீச்சுக்கு. முகமது ஷமி அப்படின்னு கேட்டாலே இந்த 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் நாமா போட்டாருங்க பாலு, சிங்கு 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 சிங்குன்னு போட்டார். சரியான ஒரு பந்து வீச்சை அவரோட ஃபுல் டேலண்ட் காட்டினார். கிட்டத்தட்ட அவர் ஒரு ஸ்டார்டிங் வந்து டீமில் எடுக்கல, ஒரு கொஞ்சம் ஒரு லாஸ்ட் ஒரு 6-7 மேட்ச் தான் எடுத்தாங்க. அதுலேயே அவரோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக காமிச்சார். அதனால் கண்டிப்பாக முகமது ஷமி ஆஸ்திரேலியா பிச்சில் கண்டிப்பாக ரொம்ப அபாரமாக போடுவார். சிராஜ், பும்ரா, முகமது ஷமி சரியான ஒரு போலிங் லைன் அப்புங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல போலிங் அட்டாக்கோட களமிறங்குவாங்கன்னு சொல்லலாம் 4-5. அதுக்கு இந்திய அணி முதல்ல மூணாவது டெஸ்ட் போட்டி ஜெயிச்சா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஊக்கம் கொடுக்கும் முகமது ஷமிக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஏன்னா ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் எப்படி சொல்லுது, ஹேசல்வுட் வேறு தேர்ட் டெஸ்ட் போட்டியில் வந்திருக்காரு. ஹேசல்வுட், பேட் கமின்ஸ், ஸ்டாக்கு மூணு பேர் பேரை கேட்டால சும்மா ஒரு நடுங்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சரியான குவாலிட்டியான பவுலர் இதில் ஆஸ்திரேலியா பிச்சில். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம இந்திய அணி பந்து வீச்சு அட்டாக் வரப்போகுதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி ஷமி வந்த பிறகு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. என்னதான் ஷமி வந்தாலும் இந்திய அணி பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும், அது வேறு விஷயம். ஷமி வரதெல்லாம் என்னங்க, கொஞ்சம் கூடுதல் பலம் போலிங்கில், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவரால் பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அவர் காட்டுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட் போட்டி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மழை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறு குறுக்க ஆடுன்னு இருக்காங்க. அது மழை வந்து கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கு போட்டி. நீங்கள் சொல்லுங்கள், தேர்ட் டெஸ்ட் போட்டி இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.